ஏங்க எல்லாரும் கவனமா கேளுங்க. ராஃபில் டிக்கெட் ஸ்பின் பண்ண போறோம். ஸ்பின் பண்ணிட்டு ஒன் ஆஃப் the kid, உன் பேர் என்னம்மா?
Hello, Dhanyashree.
Dhanyasri வந்து ஃபர்ஸ்ட் டிக்கெட்டை பிக் பண்ண போறாங்க. ஃபர்ஸ்ட் பிரைஸ் வந்து டிவி, டிவி இருக்கு. அப்புறமா வந்து ஒரு Tablet இருக்கு. மூணாவது வந்து ஒரு சர்ப்ரைஸ் பிரைஸ் இருக்கு. ஓகேங்களா? T V is known, tablet is again known. Unknown வந்து you to open and show it here so that your family will be very happy.
Four eight five zero two five. Four eight five zero two five.
Okay, hold on, hold on.
லாவண்யாக்கு வந்திருக்கு, கங்க்ராச்சுலேஷன்ஸ். அடுத்தது செகண்ட் பிரைஸுங்க. வேற யாராவது கிட்ட வந்து யார் உள்ள வரீங்க? ஓகே, திலீபன் இனியன். ஓ, திலீபன் வந்து சிலம்பம் சுத்தி இருக்காரு. இப்போ வந்து இதையும் சுத்துறாரு. சிலம்பம் சுத்தினவர் வந்து இப்போ திரும்ப வந்து நமக்கு வந்து ராஃபிலையும் சுத்துறாரு. அப்படிங்களா? ஓகே. செகண்ட் டேப்லெட்டுக்கான பிரைஸுங்க. இந்த டிக்கெட் வந்து டேப்லெட்டுக்கான மேட்சிங் பிரைஸ். யார் இருக்காங்க?
Four eight five zero one two.
Four eight five zero one two. Dhanyasri, the one who first rolled. Dhanyasri got the second prize. Let us give a good applause, great applause to the winner, second prize winner. Let's give a applause. Good luck, good luck, good luck. Second prize winners.
So இது வந்து டேபி, எதுவும் ரிவீல் பண்ண தேவையில்லை. ஆனால் தேர்ட் ப்ரைஸ் வந்து சர்ப்ரைஸ் கிஃப்ட். யார் பிக் பண்ணுறாங்களோ அதை ஓப்பன் பண்ணி காமிக்கணுங்க. So that everyone will know who is the next lucky winner.
Adira. Kavya.
ஆதிராவும் காவியாவும். ஆ okay, third prize number is
Four eight five zero one five.
four eight five zero one five. No no surprise. Oh my God. Parthiban, come come on to the stage. Parthiban, come come please. That is really luckyங்க. Kavya spin பண்ணா காவியாக்கே கிடைச்சிருக்குங்க. பார்த்திபன் வாங்க, காவியாவோட லக்கி கிஃப்ட். சரி, உங்களை உங்களுக்கு விருப்பம் இருந்தா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எல்லாரும், இல்லைன்னா it's it's okay, it's up to you. ஆனா ஓப்பன் பண்றீங்க ஃபீல் பண்ணக்கூடாது. இப்பயே சொல்லிட்டேன், ஓப்பன் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணணும்னு நினைச்சா மட்டும் ஓப்பன் பண்ணுங்க. ஆ, வெடிக்காம இருந்தா சரியா?
இல்ல, வெடிக்காம இருந்தா.
Open open, yes open or no open, open or no, open or no.
சரி, கவுண்ட் டவுன் சொல்லுவோமா? ஆ, count down. Ten, nine, eight. Stop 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 stop. ஏ ஸ்டாப், ஏ ஸ்டாப். ஏ இல்ல இல்ல, இது ஏன் சர்ப்ரைஸ் கிஃப்ட்னா, அவங்க வீட்டில் வந்து அவர் வந்து எதுவுமே ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாரு. ஸோ அவர் வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும் அது. ஓகேங்களா? வீட்டில் ஒய்ஃபுக்கெல்லாம் ஹஸ்பண்டு ஹெல்ப் பண்ணி க்ளீன் பண்ணுவாங்க. அதுக்காக இதை சர்ப்ரைஸாக நாங்கள் வாங்கி கொடுத்தோம். இப்பயும் வந்து பெண்மணிகளுக்கு தான் N J M T S support பண்ணுது.
Congratulations Parthiban and Tamil Selvi. Kavya, congratulations to you.
Okay.
Hmm? Thank you.
Okay, kids யாராவது டிஜே.